அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நேர்கள் அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
இன்றைய தினம் ஒரு முக்கியமான பதிவு.
மற்றுமொரு காணொளி ஊடாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். புனித மக்காவுக்கு உம்ரா செய்ய வேண்டும் என்பது இந்த உலகில் இருக்கும் அதிகமான முஸ்லிம்களுடைய கனவாகும். குறிப்பாக உம்ரா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி நாளாந்தம் உழைத்து சம்பாதித்து சேகரிக்கக்கூடிய பலர்களை இந்த உலகத்தில் பார்க்கின்றோம். அதே நேரத்தில் மக்காவிலேயே இருக்கும் அந்த கௌபாவை ஒரு முறையாவது பார்க்கக்கூடாதா என்று இயங்குகின்ற பல முதியோர்களையும் பல இளைஞர்களையும் இது சமூகத்தில் பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. அதிலும் குறிப்பாக நியத்து வைக்கக்கூடிய பலருக்கு அந்த வாய்ப்பு கிடைப்பது கிடையாது. அல்லாஹ் யாருக்கு அதனை நலவாக நாடுகின்றானோ அவர்களுக்கே அந்த பாக்கியத்தை கொடுக்கின்றான் என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் புரிந்து வைத்திருக்கின்றோம். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அண்மையில் இணையதளத்தில் வெளியான ஒரு காணொளி காண்போரை மெய்சிலிர்க்க வைத்திருக்கிறது. புனித மக்காவுக்கு முதல் முறையாக உம்ரா செய்ய வேண்டும் என்பதற்காக வேண்டி வந்த ஒரு பெண்மணி கௌபாவை பார்த்தவுடன் தேம்பி தேம்பி அழக்கூடிய காட்சி தற்போது சமூக வலைத்தளத்தில் வைரலாய் கொண்டிருக்கிறது. அதனை பார்த்து பல உறவுகள் இப்படி ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்காதா என்று மன வருத்தத்துடன் அந்த காணொளியை பார்த்து அந்த காணொளிக்கு கொமெண்ட் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். குறித்த காணொளியானது சமூக வலைத்தளங்களில் பாரிய அளவில் வைரலாகி வருகின்றமையும் குறிப்பிடத்தக்க ஒரு விடயமாகும். இப்படி கௌபாவை ஒரு முறையாவது பார்க்க வேண்டும் என்ற ஆசைகளோடும் கனவுகளோடும் பலர்கள் இந்த சமூகத்தில் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். எனவே அல்லாஹ் அனைவருக்கும் அந்த பாக்கியத்தை தந்தருள்வானாக. இன்ஷா அல்லாஹ் மற்றும் ஒரு காணொளி ஊடாக உங்களை சந்திக்கின்றேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.